வணக்கம், என் பேர் பிரியா ராஜநாராயணன். கேஎஸ்ஜி கல்லூரியில தாய்மண் இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு கூட்டமைப்பும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பும் இணைந்து நடத்தக்கூடிய இங்க மாபெரும் காய்கறி மற்றும் விதை திருவிழா நடந்துட்டு இருக்குது. இந்த நிகழ்வுகள்ல விவசாயிகள் நேரடியா நுகர்வோர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கு. மரபு சார்ந்த அனைத்து பொருட்களுமே இங்க இருக்கு. பனை ஓலைகள்ல செய்யப்பட்ட பொருட்கள்ல இருந்து விதைகள், காய்கறிகள், மதிப்பு கூட்டல் பொருட்கள் இப்படி எல்லாமே இங்க இருக்குது. இங்க தேவையான அனைத்து பொருட்களுமே கிடைக்குது. இந்த ஊர் மக்கள் நிறைய தேடல்ல இருப்பாங்க, மரபு சார்ந்த பொருட்கள் வேணும் அப்படிங்கிற தேடல்ல இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இங்க வரு வந்து பயன்பெறக்கூடிய வகையில் இருந்தது. அது மட்டும் இல்ல, இந்த கல்லூரி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வாரம் வாரம் உங்களுடைய காய்கறிகள், மதிப்பு கூட்டின பொருட்கள், விவசாயிகள் நேரடியா தங்களுடைய பொருட்களை விற்கக்கூடிய ஒரு சந்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த இடத்தை பயன்படுத்திக்க சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு உண்மையில அவங்க எல்லாத்துக்குமே நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும். தேடல்ல இருக்கிற ஒவ்வொருத்தருமே இனி அவசியம் இந்த கல்லூரிக்கு வந்து வாரம் வாரம் அதனுடைய தகவல்கள் வந்து சோசியல் மீடியால எல்லாம் கொடுப்பாங்க. அதை பார்த்து மக்கள் எல்லாமே பயன்பெற்றுக்கோங்க. நஞ்சில்லா உணவு கிடைக்கணும்னா இது மாதிரி சந்தைகளை பயன்படுத்திக்கோங்க.
என்னோட பேர் குலசேகரனுக்கா. நாங்கள் ஆற்காட்டிலேருந்து வரோம். என்ன ஏழு வருஷமாக தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க பசு சாணத்தில் தயாரிக்கிறோம். விபூ- விபூதி, பஞ்சகாவிய விளக்கு, கப் சாம்பிராணி, வேற வேற என்னம்மா? அதுதான். இப்போ
ப்ரைஸு
அது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குண்ணா. நூறு கிராம் வந்து எழுபது ரூபா, இரநூறு கிராம் நூற்றி முப்பது ரூபா, அஞ்சு பத்து விதமான வாசனை இருக்குது. கப் சாம்பிராணி ஒரு பாக்ஸ் நூற்றி இருபது ரூபா.
வணக்கம், நாங்கள் தி பனானா பிளஸ் கொடுமுடி ஈரோட்ல இருந்துங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வாழைப்பூவில் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாழைப்பூ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நோய்களுக்கு வந்து தீர்வுங்க. ஆனால் அது வந்து நம்ம எடுத்து சமைக்க வந்து சிரமமா இருக்கிறதுனால அன்றாட உணவுல வந்து நம்ம யூஸ் பண்றது இல்லைங்க. அன்றாட உணவுல இந்த வாழைப்பூவை கொண்டு வர்றது மட்டுமே எங்களோட நோக்கமா வச்சு நாங்கள் செயல்பட்டு இருக்கோங்க. இந்த வாழைப்பூல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்க கொண்டு வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பூல வந்து மால்ட் கொண்டு வந்திருக்கோங்க. இது எங்களோட மெயின் சிக்னேச்சர் ப்ராடக்ட்டுங்க. இது பாத்தீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், பைல்ஸ், இதுக்கு எல்லாமே நல்ல ஒரு தீர்வுங்க. ரெகுலராகவே எடுத்துக்கலாம். இரண்டாவது ப்ராடக்ட் பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூல இருந்து தொக்கு கொண்டு வந்திருக்கோம். இது சுட சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது வந்து நல்லா இருக்குங்க. அடுத்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா வாழைப்பூல இருந்து வந்து பருப்பு கூட சேர்த்து இட்லி பொடியா கொண்டு வந்திருக்கோம். இது இட்லி, தோசை அப்படியே எடுத்துக்கலாம், இல்ல சாதத்து கூடவும் எடுக்கலாங்க. முக்கியமா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாழைப்பூ இட்லி பொடியை வந்து ரெகுலரா எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த துவர்ப்பு சுவைக்கு வந்து ஆஹ் சர்க்கரை வந்து கண்ட்ரோல்டா இருக்குங்க. அடுத்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூ நவர அரிசி வடகம். ஆஹ் வாழைப்பூவை நவர அரிசி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கேரளால வந்து மூலிகை அரிசின்னு சொல்லுவாங்க. இது கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி இந்த வடகம் போட்டிருக்கோங்க. இது நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெகுலராகவே வந்து ரசம், மோர் இதுக்கெல்லாம் வந்து நம்ம சைட் டிஷ்ஷா வச்சுக்கலாம். வாழைப்பூ வந்து அன்றாட யூஸ் பண்றதுக்கு இது ஒரு வழியா இருக்குங்க. அடுத்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்டா குக் பண்றதுக்கு வாழைப்பூ வந்து நம்ம கொண்டு வந்திருக்காங்க. இது ஜஸ்ட் சுடு தண்ணியில வந்து நீங்க கொதிக்க விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க வாட்டரை நீங்க ட்ரெயின் பண்ணிட்டு நீங்க அப்படியே பிரியாணி, பொரியல் எதுக்கு வேணுமோ நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்த ப்ராடக்ட் பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூல இருந்து வடை கொண்டு வந்திருக்கோம், உளுந்து கூட மிக்ஸ் பண்ணி. இது வந்து பாத்தீங்கன்னா பொரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் தட்டு வடை மாதிரி இருக்குங்க. இதை நீங்க அப்படியே வந்து இன்ஸ்டன்டாவே நீங்க சாப்பிடலாம். பொரிச்சு எடுத்துட்டு நீங்க சாப்பிடலாங்க. இது வந்து உளுந்து கூட சேர்த்து பண்ணிருக்கோங்க. இந்த மாதிரி ஆறு வெரைட்டிஸ்ங்க. இன்னும் சில ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கொண்டு வர முயற்சியில இருக்கோம். இதுல யாருக்கு எந்த வகையான டேஸ்ட் பிடிக்குதோ நீங்க ரெகுலரா எடுத்துக்கலாம். ஆனா அன்றாட உணவுல இதை கொண்டு போய் சேர்க்கறது மட்டுமே எங்களோட நோக்கமா இருக்குதுங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா the banana plus dot com இதுல நீங்க போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். Or else nine triple nine four nine three six three five four இந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. நன்றி.
என் நேம் கல்யாணிங்க. நான் சீனி ஹெர்பல்ஸுங்கிற பேரில் ப்ராடக்டை வந்து நானே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். என்னோட ப்ராடக்ட் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஹெர்பல் கோலமாவு. இது ஆன்மீக ரீதியாக மகாலட்சுமிக்கு உகந்த பொடியெல்லாம் போட்டு கோலம் பொடி போட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அப்புறம் இது வந்து தீர்த்த பொடி, இந்த பெருமாள் கோயில் எல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த தீர்த்த பொடி. அது வந்து வாரம் ஒரு தடவை ஒரு டம்ளருக்கு ஒரு பிஞ்சு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம ஜீரண சக்தி எதுவாக இருந்தாலும் ரெடி ஆயிரும். அதுக்காக இது வந்து கொடுக்குறோங்க. இது வந்து இன்ஹேலருங்க.
இது வந்து சளி, மூக்கடைப்பு, வீசிங் இருந்ததுன்னா நம்ம அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை ஆவியும் பிடிச்சிக்கலாம். கோலப்பொடிங்க, பஞ்சகா மூலிகை சாம்பிராணி, ரோஸ் ஃப்ளேவரில் சாம்பிராணி பண்ணுறோம், பஞ்சகாவிய சாம்பிராணி பண்ணுறோம், பஞ்சகாவிய விளக்கும் பண்ணுறோம். அப்புறம் டே ஃப்ரெஷ் காப்பின்னு சொல்லிட்டு மூலிகை காப்பி பண்ணுறோம். அப்புறம் மூலிகை சாம்பிராணி பண்ணுறோம். அது வந்து சளி வீசிங் இருக்கிறவங்களுக்கு உண்டான சாம்பிராணி பண்ணுறோம். நூற்றி எட்டு தூபப்பொடி பண்ணுறோம், குளியல் பொடி பண்ணுறோம், ஜீரண சூரணம் பண்ணுறோம், அப்புறம் ஹேர் பேக் பண்ணுறோம், ராகி மால்ட் பண்ணுறோம், தலைவலி தைலம் பண்ணுறோம், குங்குமம் பண்ணுறோம், வலி நிவாரண ஆயில் பண்ணுறோம், பல்பொடி பண்ணுறோம், அப்புறம் வந்து ஆகர்ஷண திலகப்பொடி பண்ணுறோம். அவ்வளோதான். நான் வந்து வரதராஜபுரத்தில் தான் இருக்கேங்க. நான் வீட்டில் தான் இப்போதைக்கு வச்சு பண்ணிகிட்ருக்கேன், ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கேன். ப்ராடக்ட் வேணும்னு நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்துலேருந்து வரோம். என் பேர் பாலமுரளி, எங்கள் அண்ணன் பேர் கார்த்திகேயன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒரு எட்டு வருஷமா பனங்கிழங்கு மா எடுத்து அதை மதிப்பு கூட்டி பொருட்களாக செஞ்சு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் நம்ம செய்கிறது வந்து இந்த தமிழ்நாட்டு லெவலில் யாரும் இப்போ பண்ணுற மாதிரி தெரியலை. நிறைய பேர் பனங்கிழங்கே மறந்துட்டாங்க. அந்த மறந்த பொருட்களை மறுபடியும் மக்களுக்கு நினைவூட்டணும், அவங்கள மேற்கொண்டு எல்லா இயற்கை இதுக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி நாங்களாக முயற்சி பண்ணி இதை கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். இப்போ இதுல இருந்து பனங்கிழங்கு மாவுல தொண்ணூறு வெரைட்டியில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணா. தொண்ணூறு வகையான பொருட்களாக செஞ்சு தமிழ்நாடு முழுக்கவும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் இப்போதைக்கு அல்வா, பனங்கிழங்கு மாவுல அல்வா, பருப்பி, பர்த்டே கேக்ஸு, லட்டு, பாயாசம், இந்த மாதிரி வெவ்வேறு வெரைட்டியில் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பனங்கிழங்கு மாவுன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக சுகருக்கு ரொம்ப நல்லதுண்ணா. சுகர் நீரிழிவு நோய் உள்ளவங்க தினமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டாலே போதும், அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கவர்மெண்ட் மூலியமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கவர்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இதை ஊக்குவிச்சு எங்களை இந்த மாதிரி பனை விவசாயிகளை ஊக்குவிக்கிறாங்க. ஏன்னா பனைக்குல முன்னெல்லாம் க கல் இறக்குனாதான் பனை மரத்துல ஒரு நுட்பங்கள் வருது, மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பனை மரங்கள் அழிஞ்சு போயிட்டு இருக்கு. அதை முயற்சி பண்றதை கவர்மெண்ட் எங்களை ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ பனங்கிழங்குனா பனையில ஓலைகள், இந்த இதே போல பனையில கூடை இந்த மாதிரிலாம் செய்யறாங்க. இதை நாங்கள் வேற எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுலேயே பனம் பழத்துல நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த பனங்கிழங்கு, நிறைய பேர் பனங்கிழங்குனா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க, அது தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. பனங்கிழங்குனா அதோட விதை முளைச்சி ஃபர்ஸ்ட் பனை மரத்தோட ஆதி இதே அதுதான் வேர் தான், அந்த வேர்ல பண்றது தான் இது.
வணக்கம், என் பேர் மாணிக்கம்ங்க. நற்பவி நல்லமுது கம்பெனிலேருந்து பண்ணுறோமுங்க. சிறுதானியமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. சிறுதானியத்தில் பார்த்தீங்கன்னா சாமையில் ரவை இருக்குது, தினையில் ரவை இருக்குது, குதிரவாளி ரவை, சிறுதானியத்தில் நூடுல்ஸ் இருக்குது, பாஸ்தா இருக்குது. நூடுல்ஸ் பாஸ்தாலாம் பார்த்துட்டிங்கன்னா மைதா இல்லாமல் பண்ணி தரோமுங்க. கம்பு அவல் இருக்குது, சாம அவல் இருக்குது, வரகு அவல் இருக்குது, அது இல்லாமல் செவப்பரிசி அவல், க கருப்பு கவுனி அவல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்பர் வந்து nine seven eight seven zero three nine five zero nine. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணலாம். நன்றி.
வணக்கம். தருமபுரி மாவட்டம் அரூர் சத்யாஸ் கிச்சன். நாங்கள் வந்து மூலிகையும் தொக்கும் செஞ்சிட்ருக்கிறோம். பிரண்டை தொக்கு, உழவாட்டக்கால் தொக்கு, ஆவாரம் பூ, முடக்கத்தான் கீரை, தூதுவாழை, வல்லாரை, புளிச்சக்கீரை, இந்த மாதிரி ஒரு இருபது வகையான தொக்கு செஞ்சிட்ருக்கிறோம். ஊறுகாய் ஒரு பத்து வகையான ஊறுகாய் செஞ்சிட்ருக்கிறோம். பொடி ஒரு இருபது வகையான பொடி செஞ்சிட்ருக்கிறோம். நாற்பது வகையான தானியங்கள் சேர்த்து சத்து மாவு செஞ்சிட்ருக்கோம். விவசாயிங்க கிட்டேருந்து கொள்முதல் பண்ணி இயற்கை முறையில் தான் நாங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொக்குக்கு வந்து எல்லாரும் மிளகாத்தூள் போடுவாங்க. நாங்கள் வந்து மிளகாத்தூள் போட மாட்டோம். மிளகு, சீரகம், சோம்பு வெந்தயம் கடுகு, வெந்தயம் கடுகு வறுத்து அரைச்சி போடுவோம். குருமிளகு, சோம்பு இதெல்லாம் வறுத்து அரைச்சி தான் போடுவோம். எங்களுடைய கம்பெனி வந்து தருமபுரி மாவட்டம் அரூரில் இருக்குது. எங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னாக்கில் eight seven six zero nine seven eight seven five four இந்த நம்பருக்கு கால் பண்ணால் நாங்கள் கொரியர் பண்ணி விடுவோம். எங்கள் ப்ராடக்ட் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இருந்தால் நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு எங்ககிட்ட என்னென்ன வேணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் அதை கொரியர் பண்ணி விடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். உழுதுன் சுந்தர் பேசுறேன். இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா கேஎஸ்ஜி காலேஜ்ல ஒரு மாபெரும் விதை திருவிழா நடத்திட்டு இருக்கோம். தாய்மண் அமைப்பும் நம்ம தமிழ்நாடு விதை சேர்ப்பு கூட்டமைப்பு தான் நடத்திட்டு இருக்கோம். இந்த திருவிழாவில் பாத்தீங்கன்னா நிறைய பாரம்பரிய விவசாயிகளோட அரங்குகள் இருக்கு. அதுல நம்ம தமிழ்நாடு விவசாயப்போட அரங்கா பாத்தீங்கன்னா விதை அரங்கு வச்சிருக்கோம். இதுல நம்மாழ்வாருக்கு படையெல்லாம் பாத்தீங்கன்னா பாரம்பரிய விதைகள் நிறைய நூத்துக்கணக்கான பாரம்பரிய காய்கறிகளை லைவா வச்சிருக்கோம். நிறைய விவசாயிகள் பாக்குறாங்க, இல்ல பொதுமக்கள் வீட்டு தோட்டத்துக்கு வந்து பார்த்துட்டு போறாங்க. அதோட விதைகள் எல்லாமே இங்க நம்ம வந்து விற்பனைக்கு வச்சிருக்கோம், பகிர்க்கும் கொடுத்துருக்குறோம் நிறையா. இப்போ இது இதோட நோக்கம், இந்த திருவிழாவோட நோக்கம்ன்றது என்னன்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கான உணவை நஞ்சு இல்லாம உற்பத்தி பண்ணிக்கணும், அதை வந்து மக்கள்கிட்ட அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை முன்னெடுக்கிறோம். மெயினாக இன்னைக்கு வரவங்க எல்லாருமே அவங்க குழந்தைங்கள இல்லை குடும்பத்தோட வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தனியா யாரும் வராம அவங்களோட பேர குழந்தைங்களோ இல்லை தங்களோட குழந்தைகளை கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு காயை பத்தியும் சொல்லி அவங்களுக்கான உணவு, இயற்கை உணவுகள், அதை இப்போ தினையில செஞ்ச பாயாசமோ தினை சாப்பாடோ, நிறைய பாரம்பரிய உணவுகள் இருந்துச்சு. தின்பண்டங்கள் நிறைய பாரம்பரிய அரிசியை வச்சு செஞ்சிருந்தாங்க. அது எல்லாமே வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி இயற்கை திருவிழாக்கள் தமிழகம் முழுவதும் நடத்தப்படணும். இதோட விளைவா மக்கள் இயற்கையான உணவுகளை தன்னோட உணவுல சேர்க்கறதுக்கோ இல்லை அதை அது சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு பெரிய உதவியா இருக்கு. இப்போ கோயம்புத்தூர்ல முதல் முறையா நம்ம அமைப்பு இதை நடத்திருக்கிறோம். மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு. காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் பாதி விதை ஓடிச்சு, எல்லாமே சந்தைக்கே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வந்து எங்களை இவ்வளவு பேர் வந்துட்டு விதையெல்லாம் கொண்டு வராம வந்தீங்க அப்படின்ற அளவுக்கு. அப்போ நம்ம எதிர்பார்த்தத விட மக்கள் தேடுதல் அதிகமா இருக்குன்றத புரிஞ்சுக்க முடியுது. பாரம்பரிய விதைகள் வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஒரு காலத்துல கொடுத்தோம்னா இது நாட்டு விதையா, இது எது கொடுக்குறீங்க வராதுன்னு சொல்றதை தாண்டி ஏன் நீங்க விதை கொண்டு வரல அப்படின்னு சண்டைக்கு வர அளவுக்கு இன்னைக்கு காலம் மாறி இருக்கு. இது இன்னும் விரைவா பாத்தீங்கன்னா மக்கள் நாட்டு விதைகளை சந்தை அளவுக்கு இன்னைக்கு விவசாயிகள்லாம் பார்த்து இங்க சந்தையை தொடங்க போறாங்க. மாச சந்தை வந்து இங்க இயற்கை விவசாயிகள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு வாரமும் இயற்கையா விளைஞ்ச உணவுப் பொருட்களை மக்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக கோயம்புத்தூர்ல தொடங்க போறாங்க. நீங்க கோயம்புத்தூர் சுற்றுவட்டாரங்கள் எங்கேயா இருந்தீங்கன்னா தொடர்ச்சி அந்த சந்தையை பயன்படுத்திங்க. இங்க விவசாயிகளோட உணவுப் பொருட்கள் நீங்க வாங்குறது மூலியமா அந்த விவசாயிகள் தொடர்ச்சியா இங்க இயற்கையான ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க ஒரு பத்து பேர் வாங்கல, தொடர்ச்சியா அதுக்கான ஆதரவு கொடுக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுல இருந்து வெளியேறிடுவாங்க. இப்ப இதோட இது வெற்றி அடையணும் அப்படின்னா நம்ம இயற்கையான விவசாயிகளுக்கு அவங்க கூட நின்று நம்மளால உற்பத்தி பண்ண முடியலன்னா கூட அந்த பொருள் வாங்குறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு பத்து ரூபா கூட தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து கால சூழ்நிலையில உற்பத்தின்றது ரொம்ப சிக்கலா போய் முடிஞ்சிருக்கு. அப்ப இதுல வந்து ஒரு பொருளாதார ஈட்டுன்றது அவங்களுக்கு முதன்மை கடமையா இருக்கு. அதுக்கு இப்ப அஞ்சு ரூபா விற்கிற பொருள் ஆறு ரூபா வித்தாலும் அதை யோசிக்காம ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனையில அதை வாங்கி இயற்கை விவசாயத்தையும் மேம்படுத்த நல்லா ஒரு ஆரோக்கியமான சூழல், அதுதான் நம்ம யோசிக்கிறது. நமக்கு மட்டும் இல்ல, இங்க பல்லுயிர் சூழலுக்கு நம்ம இயற்கை விவசாயம் பண்றது மூலியமா மண்ணில் இருக்க உயிரினங்கள்ல இருந்து சுத்தி இருக்க பறவைகளோ எல்லா உயிரினங்களும் பாதுகாக்கப்படுது. அப்ப இந்த பல்லுயிர் சூழல் உயிர்ப்போட இருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது இயற்கை விவசாயம், இயற்கை விவசாய சாதத்துக்கு ஆதரவு. இது ரெண்டு தான் நம்ம எதிர்பார்க்குது. அதுக்காக தான் இந்த திருவிழா நடக்குது. நீங்க ஏதோ ஒரு விதத்துல இதுல பங்களிச்சு இந்த இந்த மாதிரி நிகழ்வுகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவது உதவியா இருங்க. நல்லது, நன்றி.
அன்புடன் வணக்கம். தமிழ் சித்த சொரூபணம் மதுரை கவிக்கண்ணன். நான் சித்த மருத்துவத்துறையில் சித்தா, ஆயுர்வேதா, வர்மா மக்களுக்கு சேவையாக நாற்பத்தைந்து வருடம் செய்து வருகிறேன். பல் பிடுங்க தேவையில்லை. பத்து நிமிடங்களில் ஈறு வீக்கம், பல் வீக்கம், இரத்த கசிவு, ஆடும் பல் நிற்கக்கூடிய பல் வலி பொடி இருக்கிறது. மூட்டு வலி தைலம், நாள்பட்ட மூட்டு வலிகள், கை கால் வலி, இடுப்பு வலி, நரம்பு வலி, இந்த வலிகளை போக்கக்கூடிய மூட்டு வலி தைலம் என்னிடம் இருக்கிறது. முடி கொட்டுவதை மூன்று நாட்களில் நிறுத்தக்கூடிய தைலம் இருக்கிறது. கண்ணில் பட்டால் எரியாத சீயக்காய் தூள் இருக்கிறது. இது முடி வளர்ச்சியை கொடுக்கும், முடி இரட்டை முடியாக ஆவதை தடுக்கும். மருத்துவ பிள்ளைகளுக்கு மருத்துவ ஆலோசனை, உடல் ரீதியான ஆலோசனைகள் நாம் வாழ்வியல் முறைகளும் எடுத்து சொல்லி வருகிறேன். தொண்ணூற்றி ஆறு வகையான கண் சம்பந்தப்பட்ட நோய்க்கு ஒரே ம ஒரே தீர்வு நேத்திர பூண்டு தைலம் என்னிடம் இருக்கிறது. வாங்கி பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் சோபனா. நான் கரூர்லேருந்து வந்திருந்திருக்கேன். மீனாட்சி ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ்ன்னு ஹோ ஹோம்மேடாக நேச்சுரலாக ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். முருங்கையில் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக பண்ணிகிட்ருக்கோம். முருங்கையில் வந்து சூப்பு, நாவலில் சூப்பு, ஆவாரம்பூவில் சூப்பு, தூதுவளையில் சூப்பு, முருங்கைக்காயில் சூப்பு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் நாட்டு மாட்டுலேருந்து நெய் பண்ணிகிட்ருக்கோம். தொக்கு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் வேல்யூ ஆடடாக. இது வந்து சிறுதானியத்தில் வந்து லட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். என்னோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் நாங்கள் கொரியர் பண்ணிடுறோம். வணக்கம்.
வணக்கம், என் என் பேர் வந்து ரஞ்சிதா. நம்ம பாத்தீங்கன்னா பாம் மிராக்கல் ஹேண்டிகிராஃப்ட்னு சொல்லிட்டு பனை ஓலையில கைவினை பொருட்கள் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து நம்ம வீட்டுக்கு அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். சின்ன குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா கிழுக்கு, இது குழந்தைங்களுக்கு யூஸ் பண்றது. பிளஸ் அடுத்த ஸ்டேஜ் உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து பென் ஸ்டாண்டு, பென்சில் பவுச் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து கிஃப்ட் கொடுக்கலாம். இது வந்து என்னைக்குமே வாடாது. இது வந்து லாங் லாஸ்டிக்கா வரும். இது இடியாப்ப தட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். பனை ஓலையில பனை ஓலையில இடியாப்ப தட்டு. இதுல வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும் போது இதோட ஸ்மெல்லும் பிளஸ் சுவையும் வந்து நல்லா இருக்கும். இது வந்து பனை ஓலையில ட்ரே. நம்ம காய்கறிகள் பழங்கள் வந்து காத்தோட்டமா வைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணாம இந்த மாதிரி இயற்கை சார்ந்த பொருட்களை பயன்படுத்தி நம்ம உணவு வந்து உட்கொள்ளலாம். கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை கூட வந்து நம்ம பனை ஓலையில ரெடி பண்ணியிருக்கோம். ஆஹ் நிறைய கோயில்ல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல தான் கொண்டு போறாங்க. சோ அதை வந்து நம்ம மாத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்டை பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம மாத்த முடியும். இது பாத்தீங்கன்னா ஆனியன் பாஸ்கெட், வெங்காய கூடைன்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுல எலி தொல்லை எல்லாம் இருக்கு அப்படின்னா இதுல தக்காளி வச்சு அழகா மாட்டிட்டீங்கன்னா தக்காளி வந்து ரொம்ப சேஃபா இருக்கும். இது வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் வளையல் பாக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான். நீங்க பூண்டு வெங்காயம் இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். ஒரு ப்ராடக்ட் இல்ல மொத்தமா வேணும் அப்படின்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் பாத்தீங்கன்னா nine one two three five two zero three nine zero. இந்த பொருள் செய்யறதுக்கு பயிற்சி வேணும் அப்படின்னா கூட நம்ம பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க கால் பண்ணுங்க, டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றோம். Thank you.